நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நல்லா இருங்க. வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் அடிக்கடி வந்து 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 போகணும். அதுதான் வாழ்க்கை. இன்பம் மட்டுமே வாழ்க்கையாக இருந்தால் அது வாழ்க்கையாக இருக்காது. ஏன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு பக்கம் காதல், இன்னொரு பக்கம் வேலை, நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் குடும்பம் அப்படிங்கிற நிறைய அழகான சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. அதெல்லாம் நம்ம அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நம்ம இன்னொருத்தங்கள்கிட்ட பேசும்பொழுது, சிரித்து கொண்டே பேசும்பொழுது அது அவங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம பேச்சை கேட்குற அந்த எதிர்பார்ப்பும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, உங்களை சந்தித்து ரொம்ப நாள் ஆகுது, அதனால தான் பேசிகிட்ருக்கேன். இன்னும் நிறையா நாங்கள் வீடியோ போடுவோம். இப்போ கூட ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுக்கலான்னு முடிவு பண்ணிகிட்ருக்கோம். அதையும் சீக்கிரம் பண்ணுவோம். என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் கமெண்டில் கேட்டுட்ருக்கீங்க, நான் வீடியோவே போடல அப்படின்னு. மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கும் உங்கள் பிரகாஷ். நன்றி.